அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழ போது கிரக நிலைகளின் சஞ்சாரங்கள் இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம் வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மெட்டீரியல்ஸ் ஃபுல் சிலபஸ்மே எங்ககிட்ட இருக்கு சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தரமான நோட்ஸ் டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணிருக்காங்க நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசி கதிபதி சந்திர பகவான் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் பலமா இருக்க போறாங்க ஒன்னு வக்ரமான சனி பகவான் அடுத்து வக்ரமான புதன் பகவான் செவ்வாயுடைய பெயர்ச்சி செவ்வாய் உங்களுக்கு முயற்சி பாவகத்துல இப்ப சஞ்சாரம்ல கேதுவோடு இணைந்து குடும்ப வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை செவ்வாய் ஏற்படுத்தியிருப்பார் கேதுவோடு இணைந்த செவ்வாய் பஞ்சமாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி ஒரு பெண்ணால உங்க வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள் பலவிதமான போராட்டங்கள் ஒரு பிடியில ஒரு பெண்ணுடைய பிடியில மாட்டி உங்க குடும்ப வாழ்க்கை கிட்டத்தட்ட நிறைய கடகராசி என்பர்களுக்கு சிதஞ்சிருக்கும் சொல்லலாம் திருக்கணித பஞ்சாங்கப்படி அஷ்டமத்து சனி நிறைய பேர் சொன்னாங்க அந்த ரிசல்ட் எனக்கு தெரியவே இன்னமும் அஷ்டம சனி மாதிரி இருக்கு கொஞ்சமான திசையெல்லாம் பிரச்சனைன்னு சொல்ற அளவுக்கு நிறைய கஷ்டங்கள் கடகராசி என்பர்களுக்கு ஒரு சில கடகராசி என்பர்களுக்கு போன வருஷம் கூட ஓரளவுக்கு நல்லா இருந்த மாதிரி இருந்தது ஆனா இப்பதான் எனக்கு பிரச்சனை அதிகமா இருக்க மாதிரி தோணுது இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படி அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்தோடயே நிறைய கடகராசி அன்பர்கள் இருக்காங்க கடகராசி அன்பர்கள் எப்பவுமே நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க கடகராசி அன்பர்கள் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ஒரு சிலருக்கு மனநோய் வர அளவுக்கு அதிகமா யோசிச்சு யோசிச்சு என்ன வாழ்க்கை இதுன்னு கூட ஒரு சில நேரத்துல தோணி இருக்கும் நல்லா போயிட்டு இருந்த வேலையில திடீர்னு பிரச்சனை வேலையில சடனா ஏற்பட்டிருக்கும் இதுக்கு என்ன காரணம் கூட ஒரு சிலருக்கு தெரியாது ஒரு வீடு வாங்கி இருப்பீங்க அந்த வீட்டு பட்டா கூட உங்க பெயர்ல தான் இருக்கும் பத்திரப்பதிவு கூட உங்க தான் பண்ணியிருப்பீங்க ஆனா அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் வீடு சம்பந்தமா அதிகமான செலவுகள் திடீர்னு ஏற்பட்டு இருக்கும் இதை விட தாண்டி வருமானத்தை மீறிய செலவுகள் சடனாக ஏற்பட்டிருக்கும் ஒரு சில கடகராசி என்பர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் மன ரீதியான குழப்பங்கள் கோபத்துல என்ன முடிவு செய்யறோம்ங்கிறது கூட தெரியாமலே முடிவு பண்ணிடுவாங்க ஒரு சந்திராஷ்டமம் இருந்தா எந்த அளவுக்கு பிரச்சனை வரும் அந்த அளவுக்கு பிரச்சனை சடனா வந்துட்டு போயிருக்கும் கேலண்டரை திருப்பி பார்த்தா கூட நமக்கு வரது லாபம் நன்மை யோகம் இப்படி நிறைய போட்டிருக்கும் இப்படி சூப்பரா இருக்கேன் நாள்னு நினைச்சாலும் பிரச்சனை மட்டும் நிறைய வந்திருக்கும் இதுக்கு சுயஜாதகம் காரணம் தசாபுத்தி காரணமா இல்ல நான் பிறந்த இந்த கடகராசியே காரணமா அப்படின்னு கேட்டா சனியுடைய கடந்த காலகட்ட லீலைகள் தான் சனி இப்போ வக்கரமா இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான் பட் பெரிய அளவுல யோகத்தை கொடுக்காது இந்த வக்ர சனி காலகட்டத்துல முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்க இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு சனிக்கிழமை தினங்கள்ல சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் தானம் பண்ணாலே போதும் சனி பகவான் ரொம்ப ஈஸியா ஆஃப் ஆயிடுவார் இல்லை என்னால பண்ண முடியாது நான் வெளியிடத்துல இருக்கேன் இல்லை நான் மாற்று மதம் நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாம் வாயில்லாத ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்தாலே போதும் இப்படி சனிக்கிழமை தினங்களில் நீங்க தானம் செய்யறது மூலமா சனி பகவான் மனம் குளிர்வார் இதெல்லாம் முடியாதவங்க தயிர் சாதம் சனிக்கிழமை தினங்கள்ல தயிர் சாதத்தை யாருக்கு வேணாலும் தானமாக கொடுங்க ஏழை எளியவர்கள் உடல் ஊனமுற்றவர்கள் காது கேளாதவர்கள் கண் பார்வை தெரியாதவங்க யாருக்கு வேணாலும் கொடுங்க கண்டிப்பா உங்களுக்கு இந்த சனி வக்கர கால கட்டத்துல ஒரு நல்ல சொல்யூஷன் நிறைய பிரச்சனைகளுக்கு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் முடிஞ்சா இந்த மூன்றையுமே சேர்த்தே செஞ்சு பாருங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் பெரிய அளவுல இல்லாம பிரச்சனைகள் இல்லாம ஸ்மூத்தா லைஃப் போகும் இந்த காலகட்டத்துல அவசரப்பட்டு முக்கியமான முடிவுகள் எடுத்தர வேண்டாம் குறிப்பா டிவர்ஸ் கொடுக்கிறது இந்த மாதிரி லைஃப் சம்பந்தமான விஷயங்கள்ல முடிவு எடுக்காதீங்க இரண்டாவது முக்கியமான விஷயம் தவறான நபர்கள் உங்க வாழ்க்கையில வந்து உங்க வாழ்க்கையில குழப்பத்தை ஏற்படுத்திடுவாங்க அதுலேயும் கொஞ்சம் கவனமாயிருங்க அடுத்து மூன்றாவது விஷயம் வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி வேலை சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி யோசிச்சு நிதானமா செய்யுங்க அவசரம் வேண்டாம் ரொம்ப கவனமா செயல்படுங்க குறிப்பா மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் மனக்குழப்பத்தை அதிகப்படுத்தி அவசரத்துல முடிவுகள் எடுத்து அதனால பிரச்சனைகள் வந்து மனசளவிலையும் சரி பொருளாதார அளவிலையும் சரி குடும்ப அளவிலும் சரி ஒரு வருத்தம் வந்துடுச்சு அப்படின்னா உடைந்த கண்ணாடியை எப்படி ஒட்ட வைக்க முடியாதோ அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையிலையும் இழந்த சில விஷயங்களை திருப்பி சேர்க்க முடியாத சூழ்நிலை வந்துடலாம் ரொம்ப பிரச்சனை வராம இருக்கணும்னா அமைதியா இருங்க ரொம்ப சிக்கல்கள் வர மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துல இருந்து நீங்க கடந்து போயிடுங்க வெளியில போயிடுங்க வாழவே முடியலையா அந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமா இருக்கா உங்க மனசுக்கு நிம்மதி கொடுக்கிற இடத்துக்கு போயிட்டு வாங்க ஒரு ரெண்டு மூணு நாள் ஏதாவது டூர் போயிட்டு வாங்க இல்ல எனக்கு ஏதாவது கோவில் போலான்னு தோணுது அப்படின்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க சனி பகவான சரணாகதி அடைஞ்சிருங்க இல்லைன்னா சனி சனிக்கிழமை தினங்கள்ல குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லபடியா இருக்கும் இந்த காலகட்டத்துல பொறுமை நிதானத்தை கடைபிடிச்சு பாருங்க வாழ்க்கையில முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் அடுத்து புதன் பகவான் உங்க ராசியிலேயே வக்ரகதியில இருக்கார் இந்த வக்ர புதனால உங்களுக்கு பலவிதமான சிந்தனை ஓட்டங்கள் அதிகரிக்கும் எதுலையும் யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல சிறப்பாக இருக்கும் புத்தி காரகன் புதன் வக்ரகதியில கிட்டத்தட்ட மடங்கு ஸ்பீடா ஆக்டிவேட் ஆகிற நிலைமையில உங்க ராசியிலே இருக்கிறதுனால யோசிச்சு செயல்பட்டிங்கன்னா சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா இதுலயுமே முன்னேற்றம் மிக சிறப்பாகவே இருக்கும் கடந்த காலகட்டங்களில் குடும்ப வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை இந்த செவ்வாயும் கேதவும் இணைந்து குடும்பஸ்தானத்தில் இருந்து கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் பயணங்களால அனுகூலங்கள் இருக்கும் நீண்ட காலமா போகணும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஃபாரின் போற யோகத்தை சிறப்பாவே கொடுப்பார் செவ்வாய் பகவான் பயணங்கள் உங்களுக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும் நீண்ட காலமா சகோதர உறவுகளோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் சகோதர சகோதரிகளோட கருத்து வேறுபாடுகள் நீங்கி முன்னேற்றகரமான நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும் உங்களால சகோதர உறவுகளுக்கும் சகோதர உறவுகளால உங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் இந்த காலகட்டம் அமைய நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு அம்மன் வழிபாடு பண்ணுங்க அம்மன் வழிபாடு இந்த காலகட்டத்தில் கடகராசி அன்பர்களுக்கு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும் அதுலையும் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை தினங்கள்ல அம்மன் வழிபாடு அம்பிகை வழிபாடு செய்யறது மூலமா வாழ்க்கையில நிச்சயமா எட்ட நினைத்த உயரத்தை எட்ட முடியும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க சாரம் வாங்கி விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்கிறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்